சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது ரசவாதம் செய்த படலம். ரசவாதம் செய்த படலம் இறைவனான சொக்கநாதர் தன்னுடைய பக்தையான பொன் அணையாள் என்பவளுக்காக வெண்கலம், இரும்பு, ஈயம் உள்ளிட்டவைகளை ரசவாதத்தின் மூலம் தங்கமாக மாற்றிய நிகழ்வை பற்றி கூறுகிறது. ரசவாதம் செய்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தின் முப்பத்தி ஆறாவது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். திருப்பூவனம் என்று மதுரைக்கு அருகில் ஒரு ஊர் உள்ளது. ஒரு சிவஸ்தலம் ஆகும். சூரியன் வழிபட்டதால் லிங்கத்திற்கு சூரியநாதன் என்று பெயர். அன்னையின் பெயர் அன்னபூர்ணேஸ்வரி. அந்த ஊரில் பொன்னணையாள், அதாவது ஹேமநாதை என்று ஒரு நர்த்தகி இருந்தாள். அவள் மிகுந்த சிவன் அன்பு பூண்டவள். தன் செல்வம் முழுவதையும் அடியாருக்கு அன் அமுது செய்விப்பதிலேயே செலவிட்டாள். தற்பொழுது அது திருப்புவனம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வூரில் பூவனநாதர் என்று திருக்கோவில் உள்ளது என்று பார்த்தோம். அக்கோவிலில் கணிகையர் எனப்படும் ஆடற்குல பெண்கள் ஆடல் பாடல்கள் பாடி இறைவனின் புகழை பரப்பி வந்தார்கள். அப்பெண்களில் ஒருத்திதான் இந்த ஹேமநாதை என்னும் பொன்னணையாள். அவள் ஆடல் மற்றும் பாடல்களில் சிறந்தவளாக திகழ்ந்தாள். அவள் தினமும் பூவனநாதர் கோவிலுக்கு சென்று மற்ற ஆடல் மகளிருடன் இணைந்து ஆடல் மற்றும் பாடல்களை பாடி இறைவனின் புகழை பரப்புவாள். பின் தன்னை இல்லத்திற்கு சென்று அங்குள்ள சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்து எஞ்சிய உணவினை தான் தான் உண்பாள். இதனையே அவள் வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளுக்கு தன் நாட்டியத்திற்கு அதிபதியான இறைவனாரை பொன்னால் வடிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. பொன்னால் இறைவனின் திருமேனியை செய்ய வேண்டுமானால் அதற்கு நிறைய பணம் வேண்டும். ஆடல் பாலம் பாடல் மூலம் சம்பாதித்த பணம் முழுவதும் அடியார்களுக்கு தொண்டு செய்வதிலேயே அவள் கழிந்தது. எனவே பொன்னாலான இறைவனின் திருமேனியை செய்வதற்கு அருள் புரியுமாறு இறைவனாரிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள் பொன்னணையாள். மதுரை சொக்கேசரும் பொன்னணையாளின் விருப்பத்தை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்டார். சொக்கேசர் சிவனடியாரின் வடிவம் ஏற்று சித்தராக பொன்னணையாள் இல்லத்திற்கு எழுந்தருளினார். பொன்னணையாளின் இல்லத்தில் சிவனடியார்கள் எல்லோரும் திரு அமுதினை உண்டு கொண்டிருந்தார்கள். சிவன் அடியாரான சித்தர் அமுதுண்ண இல்லத்திற்கு உட்செல்லாமல் புறக்கடையில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது பொன்னணையாளின் பணிப்பெண் சித்தரை திரு அமுது உண்ண வருமாறு அழைத்தார். சித்தரோ இவ்வில்லத்திற்கு உரிமையான பொன்னணையாளை அழைத்து வருமாறு கூறினார். சித்தர் கூறியதை கேட்ட பணிப்பெண் பொன்னணையாளிடம் இதை தெரிவித்தார். அதனை ஏற்று பொன்னணையாளும் சித்தர் இருப்பிடத்திற்கு வந்தார். சித்தரிடம், ஐயா, தாங்கள் விரும்பிய வண்ணம் தங்களுக்கு பணிவிடை செய்கிறேன். தாங்கள் தயவு கூர்ந்து திரு அமுது உண்ணவாருங்கள் என்று கோரிக்கை வைத்தார்.
சித்தரும் பொன்னணையாளிடம், பெண்ணே, உன்னுடைய முகம் வாடியும் மெலிந்தும் காண் இருப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். பொன்னணையாளும் பொன்னாலான இறைவனின் திருமேனியை செய்ய வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து அதனாலேயே தான் முகம் வாடி உடல் மெலிந்து இருப்பதாக கூறினாள். இதனை கேட்டதும் சித்தர், சரி, உன்னுடைய வீட்டில் உள்ள வெள்ளி, இரும்பு, செம்பு, வெண்கல ஈய பொருட்களை கொண்டு வா, நான் அதனை எல்லாம் பொன்னாக மாற்றித் தருகிறேன். அதனை கொண்டு நீ உன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று கூறினார். பொன்னணையாளும் ஆச்சரியம் கொண்டு குழப்பத்துடன் அவளின் வீட்டில் இருந்த சித்தர் கூறிய பொருட்களை எல்லாம் எடுத்து வந்தாள். சித்தரும் அப்பொருட்களின் மீது திருநீற்றினை தூவி இவற்றை இரவு முழுவதும் நெருப்பில் இட்டுவிடு என்று கூறினார். அதற்கு பொன்னணையாள், ஐயா, தாங்கள் இங்கிருந்து தங்கியிருந்து பொன்னாலான இறைவனின் திருமேனியை காண வேண்டும் என்று கூறினாள். அதற்கு சித்தரோ, பொன்னணையாள், நான் மதுரையில் வசிப்பவன், என்னை சித்தன் என்று அழைப்பார்கள். முதலில் நீ உன்னுடைய பணிகளை முதலில் முடி, நீ விரும்பும் பொழுது நான் திரும்பவும் வருவேன் என்று கூறி மறைந்தருளினார். பொன்னணையாளும் அவ் உலோகப் பொருட்களை தீயில் புடமிட்டார். மறுநாள் காலையில் அப்பொருட்கள் எல்லாம் பொன்னாக மின்னின. இதனை கண்டதும் பொன்னணையாள் இச்செயலை சாதாரணமானவர்கள் செய்ய இயலாது, சிவனடியார வந்த சொத்துநாதரே என்பதை உணர்ந்தார். பின்னர் பொன்னாலாகிய இறைவனின் திருமேனியை உண்டாக்கினாள். அத்திருமேனியின் அழகில் சொக்கிய பொன்னணையாள் திருமேனியை கிள்ளி அழகிய பிரானே என்று கொஞ்சி முத்தமிட்டாள். பொன்னணையாள் கிள்ளியதால் ஏற்பட்ட நகைக்கீரலும் அழகிய பிரானே என்று அவள் பெயரும் இறைவனுக்கே நிலைத்துவிட்டன. அப்படியே அவளுடைய நகைக்குறி பதிந்து விட்டதை இன்றும் காணலாம். உற்சவத்திற்கு வேண்டிய ஆட ஆபரணங்களையும் வேண்டியதையும் பொன்னணையாள் கொடுத்தாள். உற்சாகம் மிக கோலாகலமாக நடந்தது. இந்த இரசவாதம் செய்த படலம் கூறும் கருத்து என்னவென்றால், தன் பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகளை இறைவனார் கட்டாயம் நிறைவேற்றுவார் என்பதே இரசவாதம் செய்த படலம் கூறும் கருத்தாகும். மேலும் இந்த முப்பத்தி ஆறாவது திருவிளையாடலை பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் இம்மைக்கும் மறுமைக்குமான எல்லா நலன்களையும் பெறுவார்கள் என்பது திண்ணம். இனி அடுத்த படலம் சோழனை மடுவில் வீழ்த்திய படலம். திருச்சிற்றம்பலம்.